புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நெஞ்சை தொடுகின்ற ஒரு சிந்தனைக்குரிய சம்பவம் பெரியவருடைய வாழ்க்கையில நடந்த ஒன்றுதான். அருகிலே இருந்து பார்த்தவர்கள் சொல்ல போய் வரலாற்றிலே பதிவாகி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான விஷயமாகவும் இது ஆகிவிட்டது. பெரியவர் தான் வாழ்ந்த காலத்திலே காஞ்சிபுரத்திலே மடம் இருந்தாலும் கூட இந்த பாரத தேசம் எங்கும் நடந்து தெரிந்தவர். ஒரு சன்னியாசி ஒரு இடத்துல தங்கிவிடக்கூடாது, அவன் யாத்திரை மேற்கொண்டபடியே இருக்கணும், மக்களை சந்தித்தபடியே இருக்கணும், நல்ல கருத்துக்களை எல்லாம் சொன்னபடியே இருக்கணும் என்பதுதான் அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமை. அந்த கடமையிலே இருந்து துளி கூட பிசறாமல் நடந்து கொண்டவர். அதனால அவர் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அவர் கால்படாத கிராமங்கள் இல்லை என்று தாராளமாக சொல்லலாம். அப்படி அவர் கிராமம் கிராமமாக போகும் பொழுது தயாரிப்பு, அதாவது நிகழ்ச்சி நிரல் தயாரிக்கப்பட்டு விடும். நிகழ்ச்சி நிரல் தயாரிக்கப்பட்டு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நிகழ்ச்சிக்கு அங்கே போய் சேரணும். ஏன்னா அதற்கு பிறகு அங்கே நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கும். அதனால சில நேரத்தில் யாத்திரையில நேரம் என்பது ஒரு நெருக்கடிக்குரிய விஷயமாக மாறிவிடும். மிக திட்டமிட்டு கால நேரத்தை கொஞ்சம் கூட விரயமாக்காமல் ரொம்ப வேகமாக செயல்படுத்தணும். அப்பதான் போய் சேர முடியும். அதை மடத்து மேலாளர்கள் கவனித்துக் கொள்வார்கள். ஆனாலும் சில நேரங்களில் இந்த விஷயத்திலே இருந்து விலகி யாருடைய கைகளிலுமே அந்த நாள் இல்லாமல் பெரியவர் சில விஷயங்களை செய்வார். அப்படி செய்யும் பொழுதுதான், அதை செய்து முடித்த பிறகுதான் அந்த நிகழ்ச்சிக்கான காரணங்கள் எல்லாம் நமக்கு புரிய வரும். ஒரு முறை அப்படித்தான் திருவாரூர் நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அப்படி போகும் பொழுது கொரடாச்சேரி வழியாக பயணம். அப்படி அங்கே போகும் பொழுது அங்கே நிறைய ஏற்பாடுகள், பூஜைக்கான ஏற்பாடுகள், மக்கள் திரண்டிருக்கிறார்கள். ஊர் எல்லையில பெரியவரை வரவேற்பதற்காக யானை முதல் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. பூர்ணகும்ப வரவேற்பு கொடுக்கறதுக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். பெரியவரும் அப்படியே நடந்து தன்னுடைய யாத்திரையை மேற்கொண்டபடி இருக்கிறார். ஒரு ட்ரை சைக்கிள் என்று சொல்லக்கூடிய தள்ளு வண்டி, அதை பிடித்துக்கொண்டே அப்படியே நடந்து அவர் வருவார். பொதுவாக அவர் அப்படி நடக்கும் பொழுது எல்லோரும் சரணகோஷம் விட்டு கொண்டு வருவார்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்றும் கோவிந்த நாமம் சொல்லிக் கொண்டும் வருவார்கள். அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே நடப்பது அப்படிங்கிறது கோஷ்டியினுடைய வழக்கம்.
அப்படி அவர் வரும்பொழுது சற்றும் எதிர்பாராத விதத்தில் மெயின் ரோட்ல இருந்து பக்கத்தில் விலகி ஒரு மண் சாலை, அதுக்குள்ள போனால் ஒரு சேரி வருகிறது. உள்ளடங்கி இருக்கிறது அந்த சிறிய கிராம பகுதி, பின்தங்கின மக்கள் வாழுகின்ற ஒரு சேரி பகுதி. மெயின் ரோட்ல போய்கொண்டே இருந்தவர் அந்த இடம் வந்த உடனே அப்படியே நின்று அந்த மண்பாதைக்குள்ளே இறங்கி நடக்க தொடங்கி விடுகிறார். எல்லோருக்கும் திகைப்பு. ஏன்னா நம்ம இப்படி போனோம், இப்படி போனா தான் போய் சேர முடியும், இது வேற ஒரு ஊருக்கு போறது, இந்த ஊருக்கு போய்விட்டு போவதாக இருந்தால் நேரமாகிவிடும். உடனே ஓடி போய் மேலாளர் சொல்லுகிறார், பெரியவா நம்ம அந்த பக்கம் போகணும், வழி மாறி வந்துட்டீங்க என்று சொல்லும் பொழுது, இல்லை எல்லாம் வழி தெரிஞ்சுதான் வரேன், இந்த சேரி வழியாகவும் போகலாம் என்று சொல்லி விறுவிறு என்று முன்னால் நடக்கிறார். அவர் ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த முடிவை யாரும் மாற்ற முடியாது. அதே சமயம் அந்த ஊருக்குள்ளே சேரியிலே வசிக்கின்றவர்களுக்குள்ளே நிறைய பேருக்கு பெரியவர் வரப்போவது தெரியும். அதாவது பெரியவர் மெயின் ரோடு வழியாக போவது தெரியும், பிரதான சாலை வழியாக போக போவது தெரியும். ஏன் நம்ம ஊருக்கெல்லாம் வரமாட்டாரா என்றால், இது சேரி பகுதி, அசுத்தமான சூழல், நாய்களும் பன்றிகளும் திரிந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல். பெரியவரோ ரொம்ப வைதீகமானவர், ஆச்சாரமானவர். அப்படிப்பட்டவர் இந்த பின்தங்கின இடத்துக்கெல்லாம் வருவாரா? அவர் வரமாட்டார் என்பது போல் ஒரு கருத்து அவர்களிடம். அது ஒரு உண்மையும் கூட. ஆனால் பெரியவர் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நேரா அந்த கிராம பகுதிக்கு வருகிறார். வந்தவர் அங்கேயே தங்கி விடுகிறார். அங்கே அந்த கிராமத்து பிள்ளைகள் எதிரில் அழுக்கான ஆடை, கிழிந்த ஆடை, அவர்களுடைய தோற்றமே அவர்கள் வாழ்க்கையில எவ்வளவு பின்தங்கி இருக்கிறார்கள். அந்த கிராமத்துல மழை இல்லை, அந்த ஊர் கோவிலில் சரியான பூஜைகள் இல்லை, அவர்கள் ரொம்ப வறுமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பது தெரிகிறது, பார்த்த மாத்திரத்தில் தெரிகிறது. அந்த ஊருக்குன்னு ஒரு பெரியவர் இருப்பார் இல்லையா, அவர் ஓடி வருகிறார், வந்து விழுந்து வணங்குகிறார். சாமி, நீங்க இந்த ஊருக்கு வருவீங்கன்னு சொல்லிட்டு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்கிறார். பெரியவரும் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து விட்டு மழையே இல்லை போல் இருக்கே என்று கேட்கிறார். ஆமா சாமி என்று சொன்னவுடன், உங்கள் ஊர் தெய்வத்தை, காவல் தெய்வத்தை ஒற்றுமையாக இருந்து வணங்குங்கள், நிச்சயமாக மழை பெய்யும், ஒற்றுமை ரொம்ப முக்கியம் என்று சொல்லுபவர் என்னுடைய மடத்து மேலாளரை அழைத்து இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கையை கணக்கு போட்டு இவர்களுக்கெல்லாம் பக்கத்து ஊர்ல போய் டிராயர், சட்டை, பாவாடை, துணிமணிகளை எல்லாம் வாங்கி கொண்டு வா, என்று சொல்லுகிறார். நல்ல வேளை பெரியவரோடு நிறைய பணம் படைத்த மனிதர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கூப்பிட்டு நீங்கள் இதற்காக செலவழிக்கலாம் தானே என்று கேட்கும் அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக முன் வருகிறார்கள். அவர்கள் வந்து பெரியவர் சொன்னால் அள்ளி தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு சொல்லுகிறார். அப்பொழுது மடத்து மேலாளர் சொல்லுகிறார், நாம் வந்து பக்கத்து ஊருக்கு போகணும், திருவாரூர்ல எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது எனக்கு எல்லாம் தெரியும், நீ இதை முதல்ல செய் என்று சொன்னவுடன் அந்த நேரத்தில் ஓடி போய் கடை மூடுவதற்குள்ளாக கடைகளுக்கு சென்று எல்லோருக்கும் துணிமணிகளை வாங்கி கொண்டு வந்து, அதே சமயம் இங்கே மடத்து பர்ஜாரகர்களை அழைத்து அங்கேயே ஒரு மரத்தடியிலே சமையல் செய்ய சொல்லி எல்லோருக்கும் சுட சுட பிரசாத விநியோகம், அதைத் தொடர்ந்து எல்லோருக்கும் ஆடைகளை தந்து எல்லோரையும் ஆசீர்வாதம் செய்துவிட்டு அதற்கு பிறகு அங்கிருந்து அவர் புறப்படும் பொழுது மடத்து மேலாளர் ஒரு கேள்வி கேட்டார். அங்கு போய் இனிமே பூஜை செய்ய முடியாது, காலம் கடந்துடுத்து என்று சொன்ன பொழுது சிரித்து கொண்டே பெரியவர் சொன்னார், அப்ப இங்க நடந்ததுக்கு பேர் என்ன என்று கேட்டார். அதாவது உருவத்திலே இருக்கக்கூடிய இறைவனை மலர் கொண்டு அர்ச்சித்து வழிபடுவதுதான் வழிபாடு என்றில்லை, அதற்கு இணையானது ஏழைகளுக்கு செய்கின்ற சேவை, அவர்களுடைய பசியை ஆற்றுவது, அவர்களுக்கு துணையாக இருப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு ஆறுதலாக பேசுவது, இதெல்லாமும் இறைவனுக்கு செய்கின்ற பூஜைக்கு சமம். ஒரு வார்த்தையில அப்ப இங்க நடந்ததுக்கு பேர் என்ன என்று ஒரே கேள்வி. அந்த கேள்வியிலேயே எல்லாம் வந்துவிட்டது. அதுதான் பெரியவர். தொடர்ந்து சிந்திப்போம்.